விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இரண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் இருபதாவது நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஏகாதசி திதி, அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி இருக்கிறார். இப்படி சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை. இந்த வீட்டுல தட்டுமுட்டு சாமான், குப்பை, பழைய சாமான், இந்த சாக்கு, இதெல்லாம் பார்த்தாலே சபா இதெல்லாம் எங்க நவுத்துறது, இந்த லீவு நாளா பார்த்து தான் இந்த வேலையெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு. ஏதோ உனக்கு நிக்கத்தான் நேரம் இல்லையா, செய்யறதுக்கு தான் வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி என்னையவே எல்லா வேலையும் சொல்ல சொல்லுன்னு சொல்றாங்க, என்னையவே செய்ய செய்யின்னு செய்யறாங்க. நானும் எவ்வளவுதான் கிளீன் பண்றது, எவ்வளவுதான் சுத்தம் பண்றது, எவ்வளவுதான் இந்த டஞ்சனெல்லாம் அடைக்கிறது அப்படின்னு இந்த டஞ்சனெல்லாம் தள்ள முடியுமா அப்படிங்கிற நிலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் உங்க உங்க கெப்பாசிட்டியை மீறி தான் டஞ்சனெல்லாம் ஒழிச்சு அழிச்சு தூக்கி போட்டு டிஸ்போஸ் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு மூணு, ஒரே கல்லுல மூணு மாங்காய், இல்ல பாஸ் நாலு மாங்காய் அப்படிங்கிற அளவுக்கு நாலு திசையிலிருந்தும் நல்ல செய்திகள், நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை சிறப்பானது ஒரு அமைப்பிலே இருக்கும். மருந்துக்கான மா மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்தே காணப்பட வேண்டிய அமைப்பு. இருந்தாலும் இந்த அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் போறது, இந்த பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு இந்த மருந்து மாத்திரைகள்ல மட்டும் பற்றாக்குறைகள் வராத அளவுக்கு ரிஷபராசி நேர்கள் பார்த்துக்கிறது அவங்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரையிலும் டென்ஷன், படபடப்பு. இந்த லாஸ்ட் மினிட் டெசிஷன் அப்படிங்கிறது பெரிய டெசிஷனா இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு போச்சு, லஞ்சுக்கு என்னப்பா செய்யறது, பிரேக்ஃபாஸ்டே இன்னும் முடியல, அதுக்குள்ள லஞ்சை பத்தி கேட்குறீங்க, டின்னரை பத்தி கேட்குறீங்க, கொஞ்சம் சும்மா இருங்க அப்படின்னு ஒரு சின்ன வாத விவாதங்கள் அப்படிங்கிறது. அடுத்து என்ன செய்ய போறோம், அடுத்து என்ன பண்ண போறோம், இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயத்துக்கே முடிவுங்கிறது வரல, வேலைங்கிறது முடியல, அதுக்குள்ளவே அடுத்த இதை பத்தி என்னன்னு சர்ச்சையை கிளப்பினா இதெல்லாம் என்ன பண்றது, நெக்ஸ்ட் ரெஸ்ட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வேலை சொல்லி இந்த வீட்டுல கொலையாக கொல்றாங்கப்பா அப்படின்னு இந்த புருஷனை வேலை வாங்கி தான் பொண்டாட்டி பொழைக்கணும், பொண்டாட்டியை வேலை சொல்லி தான் புருஷன் பொழைக்கணும்னு இருந்தா பொழப்புக்கு ஆகாதுங்கிற ராசினியர்களே ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து எல்லா வேலைகளையும் ஒத்துமையா செய்தால் நிறைய காரியங்கள் முடியும். நம்ம தான் சேர மாட்டோம்ல, ஒத்து போக மாட்டோம்ல, ஒத்து வர மாட்டோம்ல, நீ செய்யல ஒதுங்கி நிற்போம். அப்ப ஒதுங்கி நிற்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள், கை கொடுக்குற அளவுக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கடல் கடந்து சுப செய்திகள் வருவதும், கடல் கடந்து பொருளாதாரம் ஈட்ட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. நீங்க போற இடத்துலலாம் உங்களுக்கான பெயர், புகழ், பெருமை, கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். பல பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுக்கறதும், சில பேர்த்த வேண்டான்னு கூட ஒதுக்காம அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு நல்லது அனைவருக்கும் செய்ய வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் உங்களுக்காக தொடர்ந்து கிடைக்க வேண்டிய அமைப்புங்கிறது நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் லீவு தான், ரெஸ்ட்டு தான், ஆனாலும் நம்ம டியூட்டியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்போம், நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்துட்டே இருப்போம், நாங்கள்லாம் செயல் வீரர்கள், செயல் வீராங்கனைகள் அப்படின்னு இந்த வேலை வேலை செய்யற மாடை தான் திருப்பி திருப்பி வேலை செய்ய சொல்லிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நீங்க நல்ல வேலை செய்றீங்க, நீங்க நல்லா காய்க்கிறீங்க, அதனால உங்களை எல்லாரும் கல்லால் அடிக்கிறாங்க. நிறைய வேலை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட சுமத்துறாங்க, நிறைய பொறுப்பு அப்படிங்கிறத கேட்குறாங்க. உங்களுடைய டிசிஷனையே எல்லாரும் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. ஜோதிடத்துல ஜோதிடத்துல வாதத்துக்கு மருந்து உண்டு, மருத்துவத்துல வாதத்துக்கு மருந்து உண்டு, ஜோதிட முறையிலையும் வாதத்துக்கு ஒரு மருந்து சொல்லலாம். பிடிவாதத்துக்கு ஏதாவது மருந்து இருக்கா? நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நீங்களே நின்றுக்கிட்டீங்கன்னா அது என்ன அர்த்தம்? பிடிவாதத்தை விட்டுட்டு இந்த நாளை பார்த்தால் அது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அது மாதிரி வாத விவாதங்களும் வேண்டாம், பிடிவாதங்களும் வேண்டாம். வெட்டி பேச்சு பேசுறதுனால என்ன வரப்போகுது? நீ ஏன் நானான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் வளைந்து கொடுத்து போவது நன்மை தர வேண்டிய அமைப்பு. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா? பேசுனது எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் நான் போய் பதில் சொல்லுவேன்னு நினைக்கக்கூடாது. யூடியூப்ல போட்ட கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன் அப்படின்னு நிற்கக்கூடாது. கொஞ்சம் இதெல்லாம் ஒதுங்கி நின்று விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால், வாத விவாதத்துக்கு அப்பாற்பட்டு பிடிவாதத்துக்கு அப்பாற்பட்டு நின்னால் சிம்மராசி நேயர்களுக்கு அனைத்தும் சந்தோஷம்.
அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், நேர்பட பேசு, நிமிர்ந்த நில், அச்சம் தவிர, நான் ஏன்யா பயப்படணும், நான் ஏன்யா அதை செய்யணும் அப்படின்னு. நீங்க தான் ரொம்ப தைரியமான ஆச்சு இல்லை, ஆளாச்சு இல்லை, இன்னைக்கு தைரியமா துணிஞ்சு முன்னாடி போகலாம். ஈவன் கூட்டம் இருந்தா கூட, எங்கேயாவது ஒரு கியூ நின்னா கூட உங்களுக்கு விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது வந்து தானே, அங்கேயே இருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க நான் போட்டு வச்சிடுறேன் அப்படின்னு உங்களுக்கு ரெடி பண்ணி வைக்க வேண்டிய தருணம் எல்லா இடத்துலையும் இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை, காய்கறி, கனி வகைகள் இதுலெல்லாம் பெரிய சிறப்பானது ஒரு கௌரவம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய கான்டாக்டை, உங்க நெட்ஒர்க்கை அப்படி தட்டி விட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம் இதெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு கொஞ்சம் இடம் விடணும். அதே மாதிரி நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி இதுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரணும். நேர நேரத்துக்கு உணவு அப்படிங்கிறது ஒரு கடமையா நினைச்சுக்கணும். எப்போ வேணா சாப்பிடலாம், எப்போ வேணா தூங்கிக்கலாம், எப்போ வேணா இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கு பயமயம் அப்படின்னு ப அப்படின்னு என்னங்க குண்டை தூக்கி போட்டீங்க அப்படின்னு யாரையாவது பார்த்து, இல்லை இவ்வளோ ஒரு சாதாரண விஷயத்த இவ்வளோ ஈஸியா சொல்லிவிட்டீங்க, இது சாத்தியமா, இது முடியுமா? நம்ம ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாதான். துலாம் ராசி நேயர்களே இன்னைக்கு உங்க பலம் உங்களுக்கு தெரியாது. உங்க பலத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். SWOT analysis, strength, weakness, opportunity, threat, அச்சுறுத்தல். உங்களுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன, அச்சுறுத்தல் எது அப்படின்னு ரொம்ப ப்ரிசைஸா பிளான் பண்ணி போக வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. ஒரு வித்ட்ரா அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஏடிஎம்ல வித்ட்ரால்ஸ் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். அதே மாதிரி ஜிபேலேயே பணம் அனுப்பிச்சிடலாமா, ஃபோன்லேயே அனுப்பிச்சிடலாமா, கொஞ்சம் கையில வச்சுக்கிறதும் நல்லது தான் ஒரு விதத்துல. திடீர்னு சர்வர் ஃபெயிலியர், டெக்னிக்கல் ஃபெயிலியர், ஏதாவது ஒரு எரர், டெக்னிக்கல் எரர் அப்படின்னா நம்ம அந்த நேரம் போய் கடைசி நிமிஷத்துல அலைய முடியாது, இல்லை இது பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் கையில கையிருப்பு வச்சுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. சார் சந்திரனோட ஸ்தானம் சரியில்லைன்னா ஏடிஎம் வேலை செய்யாம போகும், ஜிபேலாம் வேலை செய்யாம போகும், ஃபோன்பேலாம் சுத்தினே இருக்கும்னு நீங்க சொல்லிதான் தெரியுதுன்னு நீங்க எனக்கு கிண்டல் அடிக்கலாம். இருந்தாலும் சந்திரனோட ஸ்தானம் சரியில்லைன்னா இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள்ல உங்களுக்காக இருக்கு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்ப உறவுகளுக்கு இடையே சந்தேகம் வரக்கூடாது. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட வாழ்றதுக்கு நம்ம பழகிக்கணும். விருச்சிக ராசி நேயர்களே, ஆஹ் நீங்க உண்மையா இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க, காரியங்கள் சாதிக்கிற சாதுரியம் உண்டு. இதே மாதிரியே அடுத்தவங்களையும் நினைச்சா எப்படி? பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா. உங்களுடைய அனுபவம் கை கொடுக்கும். கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், சாமர்த்தியம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அடுத்த தலைமுறையினருக்கு, குழந்தைகளுக்கு இது ஒரு பெரிய உதாரணமா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் விளையாடுறதை பார்க்கிறதோ, கூட்டமா குழந்தைகளோட சத்தத்தை கேட்கறப்போ பா எரிச்சலா இருக்கும். ஆனா இந்த குழந்தையோட சத்தங்கள் இல்லாம நம்மளால வாழவே முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் இருந்தாலுமே, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலுமே ஒரு சந்தோஷமான டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ற விஷயம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு. அந்த டிராவல்ல எனக்கும் டிக்கெட் உண்டு தானே, ஏசி உண்டு தானே அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஆடையில பிரத்யேகத்துவம், கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, ரிசப்ஷன், வரவேற்பு நிகழ்ச்சிகள், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், வாங்க வாங்க அன்புடன் வரவேற்க வேண்டிய தருணங்கள், வரவேற்பை கேட்கிறது. அப்புறம் இந்த வஞ்ச புகழ்ச்சி அணி, கேலி கிண்டல், நக்கல் நையாண்டி எல்லாத்துக்கும் விமர்சனத்திலேயே பதில் சொல்ல வேண்டிய தருணம், வார்த்தைகள்லேயே பதில் சொல்ல வேண்டிய நிலையெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துல ஒரு திருப்தியான நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதே எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடியே நடக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள்ல உண்டு. ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு விசேஷத்துக்கோ ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வுக்கோ ரெடி ஆகிக்கங்க. அட்லீஸ்ட் பக்கத்து வீட்லயாவது போவாங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூட போயிட்டு வாங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. நம்மளை யாராவது அண்ணன்னு கூப்பிடுறான்னா ஏதோ காரியம் ஜாதிக்கிறதுக்கு தான் ஏன் வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு. நான் உனக்கு அண்ணனா சொல்லுப்பா தம்பி, நான் உனக்கு கடைசி தம்பியாவே இருந்துக்கிறேன், ஆளை விட்டுரு அப்படின்னு. நீயும் வேணாம், உன் சகவாசமும் வேணாம், உன் வியாபாரமும் வேணாம்னு ஒதுங்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி முயற்சிக்கு பிறகு காரியங்கள் லாபம் தர வேண்டிய அமைப்பு. உங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் வீட்டு இருக்கிறதுனால எப்பவுமே அவர் கொஞ்சம் தடை கொடுத்து கொடுத்து தான் கொடுத்துட்டு இருப்பாரு. பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு தான் வரும், கடிச்சு கடிச்சு தான் கொடுப்பாங்க. ஒரு பாதி தாண்டியும் பாதி தாண்டாத நிலை. சார் பாதி கிணறு தாண்டிட்டேன், கொஞ்சம் முடிச்சிட்டேன், நீங்க பார்த்து மனசு வச்சீங்கன்னா மீதி கிணறும் தாண்டிடுவேன்னு சொல்ற நிலை கண்டிப்பா இருக்கும். ஈவன் ஓய்வு நாளா இருந்தா கூட ஓயாம உழைக்க வேண்டிய அமைப்பு. எதையாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே, ஃபோன்ல ஏதாவது ஒண்ணு வெரிஃபை பண்ணிக்கிட்டே, ஒரு ஒரு அடுத்தடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே என்ன வாய்ப்பு இருக்கும், எங்க பேசலாம், யார்கிட்ட என்ன காரியம் சொல்லலாம், எப்படி இதை எடுத்துட்டு போலாங்கிற கலந்த ஆலோசனைகள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க தூங்குவீங்க, ஆனா உங்களுடைய இரு கண்களும் மூடிதான் இருக்குமே தவிர்த்து தூக்கம்ங்கிறது இருக்காது. அப்ப நேரம் கெட்ட நேரம், தூக்கம் கெட்ட தூக்கம் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம். இந்த லாஸ்ட் மினிட் டிசிஷன் வேண்டவே வேண்டாம். ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது. அப்ப வேற ஏதாவது பிளைண்டா பண்ணினோம் அப்படின்னா மாட்டிப்போம். கும்பராசி நேயர்களே, தைரியத்துடன் இருக்காதீங்க. அசட்டுத்தனமான தைரியம், குருட்டுத்தனமான தைரியம் பெரிய சிக்கல் கொடுத்துரும். அதே மாதிரி டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தது, டிராவல் பிளான்லாம் கொஞ்சம் சுதப்பலா இருந்தது அப்படின்னா அதை பண்ணாம இருக்கிறதே நல்லது. வீண் அலைச்சல், அசதி, கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது, தோள்பட்டை பகுதி வலிக்கிறது, பெரிய அளவுக்கு சிரமம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். வாகன பிரயாணங்கள் சற்று இம்சை தர வேண்டிய அமைப்பு. அந்த ஏசி வேலை செய்யாது, பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் குடும்பத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷமான நிலை அப்படிங்கிறது இருக்கும். அதை எடுத்துக்கங்க. மேலதிகாரிகள்கிட்ட பேசும்போது ஒரு பேஸ் வாய்ஸ்லேயே பேசுங்க. வியாபாரத்துல உங்களுடன் இருப்பவர்கள்ட்டையும் ஒரு பேஸ் வாய்ஸ்லேயே பேசுங்க. கொஞ்சம் பொறுத்து காரியங்கள் சாதிங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம்தான் பெருசு கும்பராசி நேயர்களே, வீரியம் பெருசு கிடையாது. ரோஷத்தையும் கோபத்தையும் விட்டுருங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாம இருந்தாலே நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அப்போ நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், குடும்பத்துடன் சேர்ந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம், மகிழ்ச்சியும் அன்பையும் சந்தோஷத்தையும் பரிமாறிக்கிறது, ஒருவரை ஒருவர் கேலி கிண்டல் செய்வது, உறவுகளை நட்பா பார்க்க வேண்டிய ஒரு தருணங்கள், நண்பர்களுக்குள்ள நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல புரிதல், நல்ல சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த நல்ல ஷாப்பிங்லாம் போனாலே ஒரு பிளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நம்ம தான் சோம்பேறியாச்சே, கூட்டத்தெல்லாம் தவிர்ப்போமே. ஆஹ் கொஞ்சம் இந்த காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ் என்ன காம்ப்ளெக்ஸு, பில்டிங் காம்ப்ளெக்ஸ் இல்லைங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இதுலேருந்து வெளியில வந்தாலே மீனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். எல்லா இடங்களையும் சகஜமா பேசுங்க. உங்களுக்கான உரிமையை விட்டே கொடுக்காதீங்க, உங்களுக்கான இடத்தையும் விட்டே கொடுக்காதீங்க. தைரியமா அடிச்சு கேளுங்க. அடிச்சுன்னா அடிச்சு இல்லை, வார்த்தையால் அடிச்சு கேளுங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.